ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 10 நாட்களுக்கான தினப்பலனை மிதுன லக்னத்திற்கு பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 10 வரை. முதல் நாள் பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை பூசம் நட்சத்திரம். கடகராசியில் நமக்கு 2ஆம் வீட்டில் சந்திரன் சனியை போல பலன் தருகிறார். சனி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு தொழிலுக்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள், ஒரு ஆலோசனைகள் பண்ணுறது, டெஸ்டிங் பண்ணுறது மற்றும் கஸ்டமர்களோட டீல் பண்ணுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு சாதகமாக இருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே நன்றாக இருக்கும். தந்தை உறவு, பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, குலதெய்வம் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள், சகோதர வர்க்கம், அனைத்து விதமான உறவுகள் சார்ந்த நற்பலன்களை தரக்கூடிய நல்ல நாள். பிப்ரவரி 2 திங்கட்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம். சந்திரன் 2ல் இருந்தாலும் புதனை போல செயல்படக்கூடியது. ஆகையால் புதன் 8ல் இருக்காரு அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். புதன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில், சுக்கிரனும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில், லக்னாதிபதி பஞ்சமாதிபதி இந்த 2 பேரும் 8ஆம் இடத்துல இருக்காங்கங்கிற மறந்துடக்கூடாது. இந்த புதன் குருவனுடைய மற்றும் சனியினுடைய உபநட்சத்திரத்துக்கு வேற வர்றாரு. குரு நமக்கு லக்னத்தில் இருக்காரு. அப்ப ஒரு கடின உழைப்பை காட்டுகிறது. இன்றைய நாள் அலைச்சல் திருச்சலோட ஒரு பணம் ஆகட்டும், நம்முடைய பொறுப்பு சார்ந்த உழைப்பு ஆகட்டும், அதிக சிரமத்தின் மூலம் நம்ம நிறைவேற்றுவதை காட்டுகிறது. மெனக்கட்டுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இன்னைக்கு இருக்கிறதுனால புதுசாக அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு பிளான் பண்ணாமல் எக்ஸிஸ்டிங் ஒர்க்கை மட்டும் செஞ்சுக்கிட்டு முடிந்த அளவு நம்ம வாய் பேச்சுகள்லையும் பொருள் செலவினங்கள் பண்ணுறதுலையும் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கிறேன். பிப்ரவரி 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மகன் நட்சத்திரம். 3ஆம் வீட்டில் சிம்மராசியில் சந்திரன் கேதுனுடைய மக நட்சத்திரத்தில் போகிறது. கேதுவுமே அங்கே இருக்கார் 3ஆம் வீட்லேயே. சுக்கிரனுடைய நட்சத்திரம் மற்றும் சுப நட்சத்திரம் சனியினுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள் செயல்படாது. நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, ஒரு பிரயாணம் போகிறதுன்னு பிளான் பண்ணதோ, ஒரு ஒரு ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட்டு போடுறதுங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே திட்டமிட்டது தடையாகக்கூடிய அமைப்பு. உறவுகள் சார்ந்த வகையில் அவ்வளவு சிறப்பு இல்லை. ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழில் அமைப்பில் இருப்பவங்களுக்கு நல்லா இருக்கும், வேலையில் இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்கும். பிப்ரவரி 4ஆம் தேதி புதன்கிழமை சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம். சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 8ஆம் வீட்டில் இருக்கார். குரு மற்றும் சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் உழைப்பு அதிகமாகும். உழைப்பின் மூலமாக உங்களுக்கு கௌரவம் உண்டு. ஆனாலும் கூட உறவுகள் சார்ந்த விஷயத்திலேயோ ஆரோக்கியத்திலேயோ கவனமாக இருக்கணும். ஏனென்றால் லக்னாதிபதி புதனும் செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் அங்கே இருக்குது. அதனால் சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது, செவ்வாய் நட்சத்திரங்கிறது மிதுனத்துக்கு கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வாகனங்களில் செல்லும் போதும் கருவிகளில் வேலை பார்க்கும் போதும் கூட கவனமாக இருக்கிறது நல்லது. பிப்ரவரி 5ஆம் தேதி வியாழக்கிழமை உத்தரம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்மராசிலையும் 3 பாதம் கன்னிராசிலையும் இருக்குது. சூரியன் 8ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால மறுபடியும் இந்த சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்கெல்லாம் நமக்கு 8ல் இருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால் என்ன அப்படின்னா, ஒரு காரியத்தை கரெக்டான டைமில் செய்கிறதுக்கு முடியாமல் தாமதங்கள் ஆகிட்டு இருக்கும். அது போக நமக்கு ஒரு அதிருப்தியான மனநிலை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குவாங்க. நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் பெருசாக அப்ரிசியேஷன் கிடைக்கலையே, இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தும் யாரோ நம்மளுடைய பேரை தட்டிட்டு போகிறாங்க, நமக்கு ஆதாயம் இல்லாமல் பண்ணுறாங்க, இதுன்ற மன வருத்தம் இருக்கிறது. பிப்ரவரி 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு உற்பத்தி சார்ந்த தொழில், ஓட்டல் தொழில், உடை தயாரிப்பு, மருந்து தயாரிப்பு, அத்தனை விதமான விவசாயம், நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இது எல்லா வியாபாரத்துக்குமே நல்லாயிருக்கும். வீடு, இடம், வாகனத்துக்கும் நல்லாயிருக்கும். அதாவது வீட்டின் மூலம் வருவாய், இடத்தின் மூலம் வருவாய், இதெல்லாம் நல்லாயிருக்கும். பிப்ரவரி 7ஆம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம். 2 பாதம் கன்னி ராசியிலும் 2 பாதம் துலாம் ராசியிலும் இருக்குது. மதியம் 1:21 பிறகும் சந்திரன் துலாம் ராசியில மாறிவிடுவார். இன்றைய பலனும் தருவது செவ்வாய்தான். 8இல் இருக்கிறது. சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறது. அதனால் கடின உழைப்பு, முதல் நேரத்தில் ஒரு சில பேருக்கு எதிர்பாராத தன வரவு, ஒரு கொடுத்த பணம் மறந்துருப்போம் ரொம்ப நாளாக, அது திடீர்னு திரும்பி வர்றது, இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். இன்சூரன்ஸ் லைனில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும். கடினமான தொழில், இப்போ வந்து ஒர்க் ஷாப்பு இது மாதிரி கடினமான தொழில் புரிகிறவர்களுக்கெல்லாம் அந்த வேலையில் வந்து வேலை கிடைக்கும். வேலையிலையும் வந்து அவங்களுக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் பெருகும். 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரன் போயிடுறாரு. ராகுவை போல பலன் தருகிறாரு. 9ஆம் வீட்டில் கும்பத்தில் ராகு இருக்காரு. ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கிறதுனால பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, ஆவணங்கள் சம்பந்தப்பட்டது, ஐடி சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். திங்கட்கிழமை பிப்ரவரி 9ஆம் தேதி விசாகம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கு ஒரு நல்ல டிசிப்ளினோட இயங்கிறது, தெய்வ மார்க்கம், தெய்வீக அனுகூலம் மற்றும் மேல் படிப்பு, தத்துவ ஆராய்ச்சி, உறவுகள் சார்ந்த நன்மைகள் இதெல்லாம் நன்றாக வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல நாள். குழந்தைகள் வகையிலையும் நமக்கு ஃபைனான்ஸ் வகையிலையும் திருப்தியை அளிக்கக்கூடிய நல்ல நாள். பிப்ரவரி 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 7:54 முதல் அனுஷ நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீடான விருச்சிக ராசியில் இருக்கிற சந்திரன் சனியை போல பலன் கொடுக்கிறார். 10ஆம் வீட்டில் இருக்கிற சனி சனியினுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார். இப்போ இந்த சந்திரனுக்கும் சனிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது. இது வந்து உழைப்புக்கு நல்லது, நம்மளுடைய தொழிலுக்கு நல்லது, பண வருமானத்துக்கும் நல்லது. ஆக இந்த வளர்ச்சிகள் எல்லாமே நமக்கு எப்படி அப்படின்னா தொழில் சார்ந்த வளர்ச்சிகளுக்கு சாதகமாக இருக்கிற அதே வேளையில் 8ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. உங்களுக்கு நடக்கிற திசா புத்தியில் நெகட்டிவான கிரகங்கள் சூரியனோ செவ்வாயோ சுக்கிரனோ புதனோ உங்களுக்கு திசை புத்திகள் நடந்திருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.